ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வேல்மாறல் பாராயணம் செய்வது எப்படி, வேல்மாறல் பாராயணம் செய்வதால் ஏற்பட்ட பலன்கள் அப்படின்ட்டுலாம் நான் வீடியோ போட்டிருக்கேன். அதில் நீங்கள் கமெண்ட்ஸில் சில சந்தேகங்கள் கேட்டிருக்கீங்க. அதுக்குரிய விளக்கம் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எப்பயுமே எந்த ஒரு கடவுளை கும்பிடுறதுக்கு முன்னாடியுமே நம்ம வந்து விநாயகர் துதி தான் நம்ம முத முதல்ல சொல்லுவோம். விநாயகரை தான் நம்ம பிரார்த்தனை செய்வோம். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு விநாயகர் துதி படிச்சுக்கலாம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. விநாயகர் துதி படித்து முடித்ததுக்கப்புறம் வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு 6 முறை சொல்லணும். வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு 6 முறை சொல்லணும். அதுக்கப்புறம் கந்தர் அலங்காரம் பாடல் பாடணும். விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே அப்படிங்கிற கந்தர் அலங்கார பாடலை பாடிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் வேலும் மயிலும் சேவலும் துணை 6 முறை சொல்லணும். அதுக்கப்புறம் மயில் அலங்காரம் நீங்கள் வேணும்னா படிச்சுக்கலாம். தடக்கொற்ற வேல்மயிலே இடர்தீர தனிவிடில் நீ வடக்கிற்கிரிக்கு அப்புறத்தும் நின் ரோகையின் வட்டமிட்டு கடற்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் கனக சக்கரத்திடற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திரிக்குவையே. அதுக்கடுத்து வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு 6 முறை சொல்லணும். அப்புறம் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலை, இந்த வரியை 20 முறை சொல்லிட்டு அடுத்து ஒன்றாம் அடி இரண்டாம் அடின்னு ஸ்டார்ட் பண்ணிடணும். அப்படி ஒவ்வொரு அடி முடித்ததுக்கப்புறமே இந்த திரு திருன்னு போட்டிருப்பாங்க. அப்போ எல்லாமே திருத்தணியில் உதித்தருளுங்கிற அடியை வந்து நம்ம சொல்லணும். சொல்லி முடிச்சுட்டு 64 வரிகளும் முடித்ததுக்கப்புறம் திரும்பவும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலேன் 20 முறை சொல்லணும். இது ஏன் நம்ம 20 முறை சொல்கிறோம் அப்படின்னா அப்போ தான் 108 முறை நமக்கு வரும். அதாவது ஒவ்வொரு அடிக்கு இடையில சொல்கிறப்ப 64 முறையும், அடிகள் 2ஆம் அடி, 32ஆம் அடி, 35ஆம் அடி, 61ஆம் அடி அப்படின்னு 4 முறை வந்துடும். அப்புறம் ஸ்டார்டிங்கில் நம்ம ஒரு 20 முறை சொல்கிறோம், முடிவில் ஒரு 20 முறை சொல்கிறோம். மொத்தம் எல்லாத்தையும் சேர்த்து பார்க்குறப்போ 108 முறை வந்துடும்.
நம்ம 108 முறை பாராயணம் செய்கிறது தான் மந்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து திரும்பவும் வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு 6 முறை சொல்லணும். இதோட வேல்மாறல் முடியுது. இல்லை நான் கோளறு பாடலும் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் இந்த சேயவன் புந்திவன அப்படின்ற கந்தர் அந்தாதி கோளறு பாடலை நம்ம பாராயணம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு 6 முறை சொல்லிட்டு அதுக்கடுத்து கந்தர் அலங்கார நூலின் பெருமையை பற்றி போட்டிருப்பாங்க, அதையும் படிச்சுட்டு வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு 6 முறை சொல்லிட்டு அப்படியும் நம்ம முடிச்சுக்கலாம். இப்படி தான் நான் பாராயணம் பண்ணணும். எப்பயுமே எப்படி பாராயணம் பண்ணணும்னா, இப்போ நீங்கள் நேரடியாக விநாயகர் துதிக்கு அப்புறமேவும் வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு 6 முறை சொல்லிட்டு திருத்தணியில் உதித்தருளுங்கிறத 20 முறை சொல்லிட்டு 64 அடியை சொல்லிட்டு ஒவ்வொரு அடிக்கு இடையிலையும் திருத்தணியில் உதித்தருளுன்ற அடியை சொல்லி கடைசியில் முடிக்கிறப்ப 20 முறை திருத்தணியில் உதித்தருளும் சொல்லிட்டு வேலும் மயிலும் சேவலும் துணை 6 முறை முன்னாடியும் கடைசியும் சொல்லி முடிச்சுட்டு இப்படியும் நம்ம ஃபாலோ பண்ணலாம். அப்புறம் ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க, எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணுறது படிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எப்போ வேணாலும் ஆரம்பிக்கலாம், இன்றைக்கி தான் அப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. எந்த நாள் வேணால் ஆரம்பிக்கலாம். 48 நாள் தொடர்ச்சியாக படித்தோம் அப்படின்னா நமக்கு கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த வேல்மாறலை மட்டும் பாராயணம் செஞ்சால் போதும், எல்லாமே தீர்ந்து மகிழ்ச்சி நிலைக்கு வந்துடுவோம். நம்பிக்கை வரும் நமக்கு, இது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிரும், இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது அப்படின்னு நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். Thanks for வாட்சிங். ஏதாவது Doubts இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.